பாலிவுட் சினிமாவுக்கும் தென்னிந்திய சினிமாவுக்கும் இடையில நிறைய பாகுபாடு இருக்கு. தென்னிந்திய சினிமா ஒரு நடிகைக்கு திருமணம் ஆகிட்டா அவங்க சினிமாவுக்கு லாய்க்கு இல்லைன்னு ஒதுக்கிடுறாங்க. அந்த நிலை மாறணும்னு நடிகை காஜல் அகர்வால் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டி கொடுத்துருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பல படங்கள்ல பிஸியா நடிச்சிட்டு வர காஜல் அகர்வால் இப்போ ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதுல பாலிவுட் சினிமாவுக்கும் தென்னிந்திய சினிமாவுக்கும் இடையில நிறைய பாகுபாடு இருக்கு. ஹிந்தியில ஷர்மிளா தாகூர், ஹேமமாலினி போன்றோர் திருமணத்துக்கு அப்புறமும் கதாநாயகியா நடிச்சாங்க. இப்போவும் ஹிந்தி சினிமால திருமணமான தீபிகா படுகோனே, ஆலியா பட் போன்றோரும் நல்ல கதாபாத்திரத்துல தான் நடிக்கிறாங்க. ஆனா தென்னிந்திய சினிமாவுல திருமணமான நடிகைகளுக்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்ல. இந்த விஷயத்துல நயன்தாரா விதிவிலக்கா இருக்காங்க. அவங்களோட படங்களோட தேர்வும் கதை தேர்வும் எனக்கு பிடிச்ச விஷயம். திருமணமான நடிகைகளை தென்னிந்திய சினிமா ஓரம் கட்டுது. இந்த நிலைமை விரைவில் மாறணும். இந்த தலைமுறை நடிகைகள் திருமணமாகி குழந்தை பெற்ற பிறகும் நடிக்க வராங்க. ரசிகர்களோட பார்வையும் மாறி இருக்கு. நல்ல கதை அம்சம் உள்ள படங்கள்ல யார் நடிச்சாலும் அவங்க ரசிச்சு பாக்குறாங்க என காஜல் அகர்வால் அந்த பேட்டியில கூறியிருக்காங்க.